இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது digital thinnai. கலகம் பாதி கோபம் பாதி இரண்டும் சேர்ந்த கலவையாக அதிமுக-பாஜக கூட்டணி அனல் பறந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் பாஜக கூட்டணியில டிடிவி தினகரனின் திடீர் கோபம், அதிமுகவுல மீண்டும் செங்கோட்டையனுடைய கலக குரல், இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. சரி, முதல்ல கலகத்திலேருந்து ஆரம்பிக்கலாம்.
5ஆம் தேதி அன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம்.
அதிமுகவுடைய சீனியர் தலைவர்களில் ஒருவரானவர் செங்கோட்டையன். இவர் செப்டம்பர் 5ஆம் தேதி முக்கிய முடிவை எடுக்கப் போகிறார் என நேற்று நள்ளிரவு முதலே செய்திகள் வலம் வந்த வண்ணம் இருந்தது. இன்றைக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் வீடு முன்பாக அவரது ஆதரவாளர்கள், பத்திரிகையாளர்கள் திரண்டு விட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன், செப்டம்பர் 5ஆம் தேதியன்று கட்சியுடைய அலுவலகத்துல மனம் திறந்து பேச போகிறேன், அதுவரை பொறுமையா இருங்களேன் அப்படின்னு ஓப்பனா அறிவிக்க அதிமுகவுடைய அத்தனை வட்டாரங்களும், அந்த இடத்துல ஒரு அண்டர்லைன் போட்டுக்கங்க, அத்தனை வட்டாரங்களும் மட்டுமல்ல பாஜகவும் இப்போது பரபரத்து கொண்டிருக்கின்றது. சரி, செங்கோட்டையன் இடையில அமைதியா தானே இருந்தாரு அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பின்பு திரும்ப ஏன் போர்க்கொடியை தூக்குறாரு அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்களிடம் நாம் விசாரித்தோம். அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி சென்னை ராயப்பேட்டையில உள்ள கட்சி தலைமை அலுவலகத்துல நடந்தது. அந்த கூட்டத்தில் செங்கோட்டையனும் கலந்து கொண்டார். அப்போ செங்கோட்டையனிடம் எடப்பாடி பழனிசாமி முகம் கொடுத்து ஒரு வார்த்தை கூட பேசலையாம். சரி, அது கூட வேணாங்க, ஜஸ்ட் நல்லா இருக்கீங்களான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. அப்படியே உடஞ்சு போயிட்டாரு அண்ணன் செங்கோட்டையன். அண்ணன் செங்கோட்டையனை ஒரு பொருட்டாவே எடப்பாடி மதிக்காம தாங்க நடந்துகிட்டாருன்னு நொந்து போய் பேசுறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். ஏற்கனவே செங்கோட்டையன் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தாலும் மீண்டும் தற்போது இணைந்து தான் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில எடப்பாடி தன்னை கண்டுக்காம இருந்தது ரொம்பவே அப்செட் பண்ணிருச்சான் செங்கோட்டையன் அவர்களே. இதனால என்கிட்ட மட்டும் ஏன் எடப்பாடி இவ்வளவு வெறுப்பை காட்டுறாரு அப்படின்னு புரிந்தும் புரியாமலும் வேதனைப்படுகிறாராம் செங்கோட்டையன். இதெல்லாம் பரவாயில்ல, ஆனா ஒரு முக்கியமான இடத்துல அண்ணனுக்கு செக்கு வைக்கிறாரு எடப்பாடி, அதை எப்படிங்க பொறுத்துக்க முடியும்னு பொங்குறாங்க செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள். அது என்ன அப்படி?
2026 சட்டப்பேரவை தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில அண்ணனுக்கு சீட்டு தரவே கூடாதுன்னு நினைக்கிறாராம் எடப்பாடி. செங்கோட்டையனுக்கு போட்டியா ஒருத்தரை இறக்கியே ஆகணும், இல்லைன்னா தொகுதியை பாஜகவுக்கு தள்ளிவிடணும் அப்படின்னு சொல்லியே ஆட்களை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறாராம் இபிஎஸ். இந்த தகவலும் அண்ணனுக்கு வந்தோன்னு அப்படியே ஷாக்கில் உறைஞ்சு போயிட்டாராம் செங்கோட்டையன். தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிற கட்சி நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா எடப்பாடி நம்மளை எப்படியாவது காலி செய்யணும்னு நினைக்கிறாரே அப்படின்னு எங்ககிட்ட வெறுப்பா சொல்றாரு செங்கோட்டையன். அவருடைய ஆதரவாளர்கள் வருத்தப்படுறாங்க. அதனால தாங்க ஒரு முடிவெடுத்து பேசிட்டாரு. செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறந்து சில விஷயங்களை பேச போறேன் அப்படின்னு பிரஸ் மீட்ல அறிவிச்சிருக்கிறார். அன்னைக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சூளுரைக்கிறார்கள் அவருடைய ஆதரவாளர்கள்.
5ஆம் தேதி அன்று
நானா ரமேஷ்
கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம்.
சரி, செங்கோட்டையன் மீண்டும் வெடிக்கப் போகிறார்னு தகவல் வெளியான உடனேயே நேற்று இரவே முதலே sasikala தொடங்கி அத்தனை எடப்பாடி எதிர்ப்பாளர்களும் அவரை தொடர்பு கொண்டு பேசி வர்றாங்களாம். சரி, இன்னும் 3 நாட்கள் தானே, செங்கோட்டையன் என்ன மனம் திறந்து பேசப் போகிறார் என்பதை அறிந்து கொள்வதற்காக காத்திருப்போம். நேற்று முதல் நாள் வரை கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில தானே நாங்க இருக்கிறோம் அப்படின்னு கூலா பேசிய ttv dinakaran நேற்று திடீர்னு கொந்தளிச்சு பேட்டி கொடுத்துட்டாரே, என்ன காரணம் அப்படின்னு விசாரிச்சோன்னா, கடந்த சில நாட்களாகவே பாஜக கூட்டணியில டிடிவி தினகரனுடைய அமமுக புறக்கணிப்பா, அமமுக தொண்டர்கள் அதிருப்தி, விஜய் கட்சியுடைய கூட்டணியில ttv dinakaran சேருகிறாரா, இது போன்ற செய்திகள் ஊடகங்கள்ல பிரேக்கிங் நியூஸா வந்து கொண்டே இருந்தது. இந்த பரபரப்புக்கு நடுவே தான் 2026 தேர்தலில் யாருக்கும் நிபந்தனையற்ற ஆதரவெல்லாம் கிடையாது, தேர்தல் கூட்டணி பற்றி டிசம்பரில் தான் முடிவெடுப்போம் என ஒரே போடாக போட்டிருக்கிறார் ttv dinakaran. இவர் போட்ட வெடிகுண்டில் அதிர்ந்து போயிருக்கிறதாம் பாஜக. சரி, திடீர்னு இந்த மாற்றம் ஏன், இந்த ஆவேசமான நிலைப்பாட்டுக்கு யாரு காரணம் அப்படின்னு விசாரிச்சா சாட்சாத் எடப்பாடி பழனிசாமி தான் முழு காரணம் என்ற தகவல் கிடைக்கிறது. அப்படி என்ன சம்பவம் செஞ்சிட்டாரு எடப்பாடி? பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரான ஜி.கே. வாசன் சட்டமன்ற தேர்தல் காலம் அப்படிங்கிறதுனால கூட்டணி தலைவர்களை ஒருங்கிணைக்க நினைத்தார். இதற்காக தந்தை ஜி.கே. மூப்பனாருடைய 24வது நினைவு நாள் நிகழ்ச்சியை பயன்படுத்த திட்டமிட்டார். இந்த நிகழ்ச்சியில தான் ஆகஸ்ட் 31ஆம் தேதி நிர்மலா சீதாராமன், எடப்பாடி பழனிசாமி, annamalai எல்லாரும் கலந்துகிட்டாங்க.
ஜி.கே. மூப்பனார் நினைவு நாள் நிகழ்ச்சிக்காக எடப்பாடியை அழைக்க ஜி.கே. வாசன் போயிருந்தார். அப்போ ஜி.கே. வாசனிடம் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருவதா சொல்றீங்க, ஐயா மேல எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு, நான் அவசியம் வருவேன், இந்த நிகழ்ச்சியில வேற யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னு கேஷுவலா கேட்டிருக்கிறாரு எடப்பாடி. அதற்கு பதிலளித்த ஜி.கே. வாசன், ttv dinakaran, தேமுதிக சுதீஷ்னு எல்லாரையும் தான் அழைச்சிருக்கோம் அப்படின்னு கூலா சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவர் எதிர்பார்த்ததுக்கு மாறா உடனே முகம் மாறி போயிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தினகரன் எல்லாம் வந்தா சரியா இருக்காதே அப்படின்னு அதிருப்தியை காட்டியிருக்கிறார். ஜி.கே. வாசனும் இதை புரிந்து கொண்டு எடப்பாடி கருத்துக்கு ஓகே சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். இந்த சந்திப்புக்கு பின்பு டிடிவி தினகரனை தொடர்பு கொண்ட ஜி.கே. வாசன், எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்கிறார், நான் என்ன பண்ணட்டும் என்று தகவலை பாஸ் செய்ய செம அப்செட் ஆகிவிட்டாராம் தினகரன். தமது அமமுகவினரிடம் இது பற்றி பேசும் போதெல்லாம் ttv dinakaran ரொம்ப கோபத்தை காட்டிக்கிட்டே இருந்தாராம். இதுக்கப்புறம்தான் பாஜக கூட்டணிக்கு அமமுக குட் பை என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி டிடிவி தினகரனோ டிசம்பர்ல தான் கூட்டணி பற்றிய முடிவை சொல்வோம் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். sengottaiyan தினகரன் வரிசையில இன்னொரு சம்பவத்தையும் செஞ்சிருக்கிறார் எடப்பாடியார். அது என்ன? ஜி.கே. மூப்பனார் நினைவு நாள் நிகழ்ச்சி தொடர்பாக ஜி.கே. வாசன் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அந்த நிகழ்ச்சியிலன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் annamalaiயோட பேரே இல்லை. அந்த அறிக்கையில யார் யார் பெயர் இருந்தது அப்படின்னா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ மற்றும் தமிழக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துகிறார்கள் அப்படின்னு மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனாலும் annamalai அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டார். இதனால ஊடகங்கள்ல annamalai தான் பாஜக அதிமுக கூட்டணியை ஒற்றுமைப்படுத்துகிறார், ஒருங்கிணைக்கிறார் அப்படின்னு அவரை மையமாக வைத்தே செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தது. இன்னொரு பக்கம் அந்த நிகழ்ச்சியில தேமுதிக பொருளாளர் சுதீஷை அவமானப்படுத்தி விட்டார் eps அப்படின்னு எடப்பாடிக்கு எதிராகவும் சில ஊடகங்கள் வீடியோ போட்டு விமர்சித்தது. ஜி.கே. வாசன் அழைத்த நிகழ்ச்சிக்கு போய் annamalaiக்கு பாசிட்டிவா அமைஞ்சிடுச்சு, தனக்கு நெகட்டிவாவும் செய்திகள் வெளியானதுல ரொம்ப கடுப்பாயிட்டாராம் எடப்பாடி. இதுக்கு தான் annamalaiயை அழைக்கவே வேண்டான்னு சொன்னேன், இப்ப என்ன நடந்துருச்சு பாருங்க அப்படின்னு தன்னுடைய குமுறலை அப்படியே பாஸ் பண்ணியிருக்கிறாரு ஜி.கே. வாசனுக்கு சிலர் மூலமாக. sengottaiyan, dinakaran, ஓபிஎஸ், sasikala என அத்தனை பேருடனும் எடப்பாடி மல்லு கட்டிக்கிட்டே இருக்கிறாரே, இதற்கு என்ன காரணம், இதோட பின்னணி என்ன அப்படின்னு விசாரிச்சா, ttv dinakaran வட்டாரங்கள்ல நம்ம பேசும்போது அதிமுக-பாஜக கூட்டணியில எங்க அமமுக இடம்பெறுவதை எடப்பாடி விரும்பவே இல்லைங்க.
ஏன்னா டிடிவி தினகரனுடைய காலில் விழுந்து வணங்கி பதவி வாங்கியவங்க இன்னைக்கும் அதிமுகவில் சீனியர்களாக முக்கிய பதவிகள்ல இருக்கிறாங்க. ஒருவேளை டிடிவி அதிமுக கூட்டணிக்குள்ள வந்துட்டா அந்த மாதிரி தினகரனால அதிமுகவுல மேல வந்தவங்க ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் மாறிடுவாங்க. குரூப் பாலிடிக்ஸை தினகரனே வளர்த்து விடுவாருங்கிற பயம் எடப்பாடிக்கு ரொம்பவே அதிகம் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக ஜெயிக்கணுங்கிற ஆசை விருப்பத்தை எல்லாம் விட 2026 தேர்தலுக்கு பின்னரும் அதிமுகங்கிற கட்சி நம்ம கண்ட்ரோல்லையே இருக்கணும். நமக்கு எதிராக பேசக்கூடியவங்க யாரும் இல்லாத கட்சியா அதிமுக எதேச்சதிகாரத்தோட நம்ம புடியில இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறாரு. ஆக 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக தோற்றால் பலரும் பல திசைகள்ல தப்பி போகக்கூடும் என்பது அவருக்கே தெரியும். அப்படிங்கிறதுனால ரொம்ப முன்ஜாக்கிரதையாகவே இருக்கிறார் எடப்பாடி அப்படின்னு தகவலை சொல்றாங்க. ஆக பயம் பயம் பயம், திரும்பிய பக்கம் எல்லாம் எடப்பாடிக்கு ஏக பயம். இந்த பயம் செஞ்ச வேலை தான் sengottaiyan, ttv dinakaran, OPS, sasikala என அத்தனை எதிரிகளையும் ஒன்று சேர்க்க போகுது. இனி வரும் நாட்கள்ல அதிமுகவுல ஒவ்வொரு நாளும் பிரளயமாகத்தான் இருக்கும் போல என்கிறது அதிமுக வட்டாரங்களே.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.